வணக்கம். கோவில் பூசாரிகள் நலச்சங்கம் நாமக்கல் மாவட்ட மாநாடு மற்றும் சங்க 20வது ஆண்டு துவக்க விழா அழைப்பிதழ். நாள் 24/3/2025 திங்கட்கிழமை. நேரம் காலை 11 மணி. இடம் ஆரிய வைசியர் திருமண மண்டபம், பூக்கடை தெரு, பழைய பஸ் நிலையம் அருகில், திருச்செங்கோடு. மணியடித்து மணியடித்து மானமுடன் வாழும் பூசாரிகளின் வாழ்வை உயர்த்தும் மாநாடு. அன்புடையீர் வணக்கம். சேலத்தை தலைமையிடமாக கொண்ட நமது கோவில் பூசாரிகள் நலச்சங்கம் 20வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த இனிய வேளையில் நாமக்கல் மாவட்ட மாநாடு மற்றும் சங்க 20வது ஆண்டு துவக்க விழா மேற்குறிப்பிட்ட நாள் மற்றும் இடத்தில் நடைபெற உள்ளது. ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அவர்கள் அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்க வேண்டும். அவர்களுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை ரூ. 1000 ரூ. 5000 வழங்கப்பட வேண்டும். நலவாரியம் ஓய்வூதியம் நலத்திட்டம் பெற்றிட வருமான உச்சவரம்பு முற்றிலுமாக நீக்க வேண்டியும், தேர்தல் அறிக்கையில் தெரிவித்தவாறு பூசாரி நலவாரிய உறுப்பினர்களுக்கு மாதம் ரூ. 2000 வழங்க வேண்டியும், பூசாரி நலவாரியத்தை சீர்படுத்தி செயல்படுத்திடவும் மற்றும் 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறும் இந்த சிறப்பு மாநாட்டிற்கு பூசாரிகள் அனைவரும் தங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு அழைக்கிறார் பி. வாசு அவர்கள், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் பூசாரிகள் ஓய்வூதிய தேர்வுக்குழு உறுப்பினர். நன்றி.